ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா பண்டைய உலக அதிசயங்கள்லேயே முக்கியமான ஒன்னான பிரமிடை பத்தி தாங்க. இந்த பூமியிலேயே மிஸ்ட்ரியான இடம் எதுன்னு கேட்டா பலருடைய பதிலும் பிரமிடா தான் இருக்கும். எகிப்துல மட்டும்தான் பிரமிட் இருக்குன்னு நம்மள பல பேர் நினைப்போம். பட் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லயும் சைனா மாதிரியான பிற நாடுகள்லையும் இருக்கும்னு சொல்றாங்க. ரீசெண்டான ரிசர்ச்ல உலகத்திலேயே மிகப்பெரிய பிரமிட் இந்தோனேஷியால தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பண்டைய அதிசயங்களே ஒன்னான கிசா எகிப்து பற்றியும் அதை சுற்றி என்ன இருந்ததுன்ற ஒரு ரிசர்ச்சிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. அது என்னன்னா, எகிப்துல உலக புகழ்பெற்ற கிசா ஸ்பிங்ஸ் உட்பட 31 பிரமிடுகள் இருக்கு. இது 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு விடை கிடைச்சிருக்கு. பிரமிட் பாலைவனத்துக்கு நடுவுல இருக்குன்றத நம்ம பார்த்திருப்போம். பட் பிரமிடை சுத்தி ஆறு இருந்ததுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பிரமிட் சோலைவனமா இருந்திருக்கும்னு, அது ஒரு நதி பக்கத்துல கட்டப்பட்டிருக்கும்னு யூனிவர்சிட்டி ஆஃப் நார்த் கரோலினா வில்லிங்டனை சேர்ந்த ஒரு ஆய்வுக்குழு நைல் நதியோட அழிஞ்சு போன ஒரு கிளை நதியை ஒட்டி பிரமிட் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு அந்த ஆய்வறிக்கையில சொல்றாங்க. அதுவும் எகிப்தியன்ஸ் பிரமிடை கட்டுறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துட்டு கடக்க பக்கத்திலேயே இருக்க இந்த நதியை யூஸ் பண்ணிருக்கலான்னு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. பிரமிட் அப்படின்னாலே மர்மங்கள் நிறைஞ்சதுதான். இந்த மர்மங்களை கண்டுபிடிக்கிற முயற்சியில சயின்டிஸ்ட் ரெடார் செயற்கைக்கோள் படம், அப்புறம் வரலாற்று படங்கள், செடிமெண்ட் கோரி, அதாவது மாதிரிகள்ல இருந்து ஆதாரங்களை கலெக்ட் பண்ற நுட்பம், இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த கிளை நதியோட தடயத்தை டிராயிங்கா கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி கடுமையான வறட்சி மற்றும் மணல் புயலால பாதிக்கப்பட்டு இந்த கிளை நதி பூமிக்குள்ளேயே புதைஞ்சிருக்கலாம்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இப்படி அழிஞ்சு போன இந்த நைல் நதியோட கிளை நதிக்கு ஹரமத் அப்படின்னு பேர் இருந்திருக்காம். ஹரமத் அப்படின்னா அரபிக் மொழியில பிரமிட் அப்படின்னு அர்த்தமாம். இந்த கிளை நதி அப்ராக்சிமேட்டா 64 கிலோமீட்டர் நீளமும் 200ல இருந்து 700 மீட்டர் அகலமும் இருக்கும்னு சொல்றாங்க. 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட 31 பிரமிடுகள்ல இந்த கிளை நதி ஒட்டி அமைஞ்சிருக்கணும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த கண்டுபிடிப்புனால கிசா, ஸ்பிங்ஸ் போன்ற பல பிரமிடு இருந்ததற்கு விளக்கா உதவுது. சஹாரா டெசர்ட்ல மக்கள் யாரும் வசிக்க முடியாத இடத்துல இந்த பகுதி இருக்கனால, பிரமிட் பக்கத்திலேயே கிளை நதி இருந்த தடயமும் இருக்கனால கட்டுமான பணி நடந்துட்டு இருக்கப்போ இந்த நதி ஒட்டி இருந்திருக்கலாம்னோ, பிரமிடை கட்டப்படுறதுக்கு மிக கனமான கற்களை இந்த நதி வழியாவும் கொண்டு வந்திருக்கலாம்னு சொல்றாங்க.
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மட்டும் இல்ல, இப்பயும் எகிப்தியன்ஸோட உயிர்நாடி நைல் நதியை தான் இருக்கு. பிரமிடோட ஆர்கிடெக்சரை இப்ப நம்ம பாக்குறப்போ ஒரு அழிஞ்சு போன வழித்தடமா தான் தெரியுது. ஆனா இப்ப நம்ம பாக்குறது ஒரு 50% தான். பட் ஒரு காலகட்டத்துல PYRAMID ரொம்ப அழகா இருந்ததாகவும் அதுல அப்போ யூஸ் பண்ண சுண்ணாம்புகளை கற்கள்ல அடிச்சதுனால PYRAMID பார்க்கவே ஒயிட்டா இருந்ததா பல ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு. பட் பல ஆயிரம் வருடங்கள் கழிச்சு இயற்கை சூழல் மாறுபாடு காரணமா இப்போ பார்க்க PYRAMID இப்படி இருக்கு. அப்புறம் PYRAMID மேல தங்க தகடுகளை வச்சு அதை அழகுபடுத்தினதாகவும் சொல்றாங்க. ஏன் இப்படி அதுல தங்கத்தகடு மாதிரி வச்சாங்கன்னா, அதுல சூரிய ஒளி விழுகிறப்போ அந்த வெளிச்சத்தோட ரெஃப்ளெக்ஷன் ரொம்ப அதிகமா இருக்குமா. இதனால பிரமிடை பார்க்க ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு சொல்றாங்க. பட் காலப்போக்குல அதெல்லாம் களவுப்பட்டு அழிஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ஓகே டியர்ஸ், இந்த வீடியோல PYRAMID பத்தியும் அதை சுத்தி உள்ள வழித்தடங்கள் பற்றி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சதை பத்தியும் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோல பிரமிடோட வடிவம் எப்படி கட்டுனாங்க, உள்ள என்னென்னலாம் இருக்குன்ற மிஸ்ட்ரியை பத்தி பார்க்கலாம். அதுவரை காத்துருங்க. பாய்.